உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில விஜய் அவர்களோட பாண்டிச்சேரி பிரச்சாரம் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல பல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஆனா நிறைய சர்க்கிள்கள் அப்படிங்கிறதையும் நான் பார்த்தேன். ரெண்டையுமே நாம சொல்லிதான் ஆகணும். அதுக்காக டிவி கேவினர் கோச்சிட்டாங்கன்னா கூட அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா தப்பு நடக்குது அப்படிங்கிறத சொல்லிதான் ஆகணும். இன்னைக்கு டிவி கேவோட அந்த பிரச்சாரத்துல நடந்த நல்ல விஷயங்கள், சில தவறுகள் என்னோட கண்ணுல பட்டுச்சு. என்னோட பார்வை தான் அது. அதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறப்ப லைவ்ல ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்புல. யார் அப்படின்னா தமாஸ், அதாவது தமாஸ், தி மாஸ் இல்ல தமாஸ், குபு குபு மூணு ஃபயர்லாம் விடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு இருக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டிடிவி தினகரன், எடப்பாடி துரோகி, துரோகத்துக்கு எதிராக தான் நாங்க அமமுகவையே ஆரம்பிச்சோம். துரோகி எடப்பாடியை முதலமைச்சரா சேர்த்த கூட்டணிக்கு நாங்க போகவே மாட்டோம். கத்தி பார்த்தார். விஜய் அவர்கள் தலைமையில மூன்றாவது அணி அமைஞ்சா bjp மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும் பேட்டி கொடுத்தார். நாங்க டிவிகே கூட்டணியில் இடம்பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை கொடுத்தார். ஆனா ஒரு விஷயத்துல விஜய் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. இந்த மாதிரி மாப்பியா கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நாம எந்த காலகட்டத்திலையும் அரசியல் பண்ண முடியாது. நாம என்ன பேசினாலும் டிடிவி தினகரனை பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசணும்னு வச்சுக்கோங்க, நாம பேசுறது நமக்கே பேக் ஃபயர் ஆயிடும் அப்படிங்கிறது நல்லாவே அவருக்கு தெரிஞ்சுது. அதனாலதான் டிடிவியும் ஏதோ குரங்கு பல்ட்டி குரங்கு வித்தெல்லாம் காமிச்சாரு. ஏகப்பட்ட குரலி வித்த ஏகப்பட்ட குரங்கு பல்ட்டிலாம் அடிச்சு பார்த்தாரு. எப்படியாவது பனையூர்ல போய் சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சரியா சரியா வழி நடத்தியிருக்காங்க விஜய். இந்த கேங்கை மட்டும் உள்ள விட்டுறாதீங்க, இது எல்லாம் நல்லா சாப்பிடுற கூட்டம், மோசமான கூட்டம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதனால உள்ள விடல. இந்த ஆளு திமுக கிட்டையும் போக முடியாது. நமக்கு என்ன மான ரோசம், திமுக கிட்ட போயிடுவோம், நமக்கு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அவ்வளவுதானே அப்படின்னு திமுக கூட போற ஐடியாவில் வந்துட்டார். பட் இன்னைக்கு எங்களுக்கு மரியாதை தரும் கூட்டணியில் இடம்பெறுவோம் அண்ணாமலையை சந்திச்சுட்டு வந்த பிறகு. அப்படி என்னதான்ப்பா அந்த சந்திப்புல நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினகரன் கலர் கலரா ரீல் விடுவாப்புல. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, அண்ணாமலையாலதான் டிடிவி வந்து எடப்பாடிக்கு எதிராக போனார் அப்படிங்கறது எல்லாமே டெல்லிக்கு ரிப்போர்ட்டா போயிடுச்சு. இப்ப அண்ணாமலையவே டெல்லி கூப்பிட்டு டிடிவியை காம்ப்ரமைஸ் பண்ற வேலையை விட்டுருச்சு. அண்ணாமலை என்ன சொல்லியிருப்பாரு, அண்ணே தினகரனே ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணே, ஒழுங்கா கூட்டணிக்கு வந்திருக்கண்ணே, இல்லைன்னா ஜெயிலுக்கு போடுவீங்கண்ணே, ஏற்கனவே உங்களுக்கு பின்னாடி இருந்த ஒருத்தன் கூட இப்ப இல்ல, ஜி சொல்லிட்டாப்ல, இந்த ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்தில்ல சுகேஷ் சந்திரான்னு ஒருத்தன்ட்ட, அந்த கேஸ் சும்மா தான் பெண்டிங்ல கிடக்க, தூக்கி போட்டு உள்ள வச்சு உங்களை பிதுக்க சொல்லிட்டாங்கண்ணே, ஒழுங்கா மரியாதையா கூட்டணிக்கு வந்துரு, ஏதோ குடுக்கிற சீட்டை வாங்கிட்டு நீ பாட்டுக்கா குக்கர்ல உன் பருப்பு வேகுதாங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடை, சும்மா இங்கே கூட்டணி கீட்டணி ஏற்றுக்கிட்டு திமுக திமுக போனீங்கன்னா உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டுச்சுன்னா நீ திமுக கூட கூட்டணிக்கு போயிட்டீங்கனாலே போதும், நீ உத்தமன் ஆயிடுவ, அந்த எஃப்ஐஆர்லாம் விளக்கப்பட்டுரும். இப்ப எப்படி செந்தில் பாலாஜி ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருந்தாங்க, செந்தில் பாலாஜி உத்தமர் ஆனாரு திமுக வந்தோடனே. பட் ஆனா அது உன் விஷயத்துல அதுவும் நடக்காதுண்ணே. டெல்லி போலீஸ்ண்ணே, டெல்லி போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கு தெரியுமா? மத்திய உள்துறை அமைச்சகத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு. யாரு உள்துறை அமைச்சர்? ஜி அமித்ஷா ஜி. உன்னை கிழி கிழின்னு கிழிச்சிருவாருன்னு. இனிமே எங்கனாவது பேட்டி கொடுத்துட்டு இந்த வாட்ஸ்அப் குரூப்ல பத்து பயலில வச்சுக்கிட்டு அண்ணன் தமாஸ் குபு குபு மூணு ஃபயர்னு எங்கேயாவது ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்த உன்னை பிடிச்சி அடைச்சி வச்சிருவாங்க, வேலை முடிஞ்சிச்சுன்ட்டாரு. இப்ப நேரடியா நாம கூட்டணின்னு ஒத்துக்க முடியாதுல்ல, அதனால இப்படி அப்படியே மொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. மரியாதை தரும் அணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாப்லையா. இப்ப அமித்ஷா கிட்ட இருந்து இவர் சந்திக்கிறது இங்க இருந்து போவாரு. அடுத்த ரெண்டு மூணு நாள் இதெல்லாம் நடக்கும். மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உரிய மரியாதை கொடுத்து பேசியதால் அந்த கூட்டணியில் நாங்கள் தொடர்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை இப்போதும் நாங்கள் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இல்லை, என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம்னு டிசைன் டிசைனா உருட்டுவாரு. இதான் நடக்கும். சரி, இந்த கர்மாந்திரம் பிடிச்ச கதை நமக்கு எதுக்கு? டிடிவி தினகரெல்லாம் பத்தி பேசுறதே அசிங்கம். சரி ரைட் ஓகே, பொது வெளியில அந்த ஆளு ஒரு கட்சி வச்சிருக்காரு, நாமளும் பொது வெளியில பேசுறோங்கிறப்ப பேசிதான் ஆகணும். நம்ம என்ன திருமுருகன் காந்தியா இந்த மீடியாவுக்கு பேச மாட்டேன் அந்த மீடியாவுக்கு பேச மாட்டேன்னு அந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் நம்ம செய்ய முடியாது. இப்ப புதுச்சேரி விவகாரத்துக்கு வருவோம். ஒரு பெருத்த வரவேற்பு, ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு, நிறைய கேள்விகள், என்ன நடக்க போகுது, விஜய் என்ன பேச போறார், ஏன்னா செப்டம்பருக்கு பிறகு நடத்தக்கூடிய நேரடியான பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது, இதனால ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. நம்ம திராவிட மீடியா மாமாக்கள் வழக்கம் போல விஜய் கட்சிக்காரர்கள் செவரேறி குதித்தார்கள், விஜய் கட்சிக்காரர்கள் கேட்டேறி குதித்தார்கள், மரத்தில் தாவினார்கள், வழக்கம் போல காலையிலேயே அங்கங்க போட்டா பிடிச்சு போட ஆரம்பிச்சுட்டாங்க. கியூஆர் கோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்களை எப்படியாவது நெகட்டிவா காட்டணும், அதுதான் இவங்களுடைய அந்த பெண் நிறுவனம் போட்ட எச்செலும்புக்கு உண்டான வேலை. அதுதான் காலையில இருந்து ரொம்ப விசுவாசமா செய்யறாங்க. இல்ல கூட்டத்துல துப்பாக்கியோட ஒருத்தர் போயிட்டாப்ல, மெட்டல் டிடெக்டர்ல மாட்டிட்டாப்ல. விஜய் கூட்டத்தில் துப்பாக்கியுடன் புகுந்த மர்ம நபர், விஜயை கொல்ல முயற்சியா, இது மட்டும் தான் போடல இவனுங்க. மத்தபடி அதை வச்சு டிசைன் டிசைனா உருட்டிட்டாங்க. பட் அவருக்கு அதுக்கு உண்டான லைசன்ஸ் காமிச்சிட்டாரு. அவர் ஒரு பாடி கார்டு, யாரு கூட வந்தேன் அப்படிங்கிற தகவல்லாம் சொல்லிட்டாரு. ரைட் ஓகே, ரிலீஸ் பண்ணப்பட்டுருச்சு. ஆனா இதுல இன்னொரு நல்ல மாற்றம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரணமா கரூர் விவகாரத்துல பாதுகாப்பு கொடுக்காம ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். திரும்ப அதுக்குள்ள போவேனா இவனுங்க பழி எங்க போட்டாங்க தெரியுங்களா? விஜய் தாமதமா வந்ததாலதான். நீ விஜய் அவர்கள் பதினோரு மணிக்கு கூட்டம், பதினொன்னு டு ஒன்னு பர்மிஷன் அப்படின்னு உடனே பத்தே முக்காலுக்கெல்லாம் வந்து உக்காந்துட்டாரு. இது ஒரு நல்ல மாற்றம். ஒரு தலைவர் நேரம் தவறாமை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில நல்ல மாற்றம். அதே மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த டிவி கே வினருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு இதுல அனுபவிச்சுட்டாங்கல்ல, இந்த கொலகார கூட்டம் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத கரூர்ல நேரடியா பாத்துட்டாங்கல்ல. அதனால தங்களை தாங்களே க தற்காத்துக்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பா நடந்திருந்தது. விஜய் அவர்களோட வாகனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி தான் கூட்டம், அதுக்கு முன்னாடி பேரியர் எல்லாம் போட்டு நல்லா மறைச்சிருந்தாங்க. ஒரு நல்ல பாதுகாப்பு ஏற்பாடு அப்படிங்கிறதையும் பாண்டிச்சேரி காவல்துறை செஞ்சிருந்தது. அதை நாம சொல்லி காட்டுறோம். ஆனால் விஜய் சொல்லியிருக்க கூடாது. ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு, ஆதவர்ஜுனா பேசும்போது புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு, விஜய் பேசும்போதும் புதுச்சேரி காவல்துறை சிறந்த பாதுகாப்பு. இப்படித்தானே கரூர்ல அசிங்கப்பட்டீங்க நீங்க. கரூர்ல எடுத்த உடனே காவல்துறைக்கு நன்றி சொன்னீங்க. அதே காவல்துறை தானே எவ்வளவு வேலை பார்த்துச்சு உங்களை. எங்கேயுமே காவல்துறைங்கிறது ஒண்ணுதான். காவல்துறை அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துல ஒரு கௌரவமான பொறுப்பு, நேர்மையான பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்பெல்லாம் எவன் ஆள்றானோ அவனுக்கு அடியாள் தான். நீங்க எங்க போனாலும், நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, பாண்டிச்சேரியிலயும். நீ பாண்டிச்சேரியில ரங்கசாமிக்கு விஜய் தூது விட்டுருக்கார். ரங்கசாமி விஜயும் ஆல்ரெடி பேச்சுவார்த்தையில தான் இருக்காங்க. அதனால ரங்கசாமியோட அரசு இவங்க கேட்ட இடத்தெல்லாம் பர்மிஷன் கொடுக்கல, ஏகப்பட்ட கெடுபிடிகள் போட்டாலும் ஒரு ஐயாயிரம் பேர் தான் அப்படிங்கிறப்ப பாதுகாப்பை ஓரளவுக்கு சரியா கொடுக்க முடிஞ்சது, கொடுத்திருந்தது. ஆனா இந்த கூட்டத்திலையும் விஜய் பேசிட்டு இருக்கப்ப ஒரு ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்படி நடக்க வேண்டாம், கடவுள் புண்ணியத்துல நடக்கும் இல்ல, கூட்டம் முடிஞ்சிருச்சு. நீங்க பழி போறதுக்காகனாச்சும் காவல்துறைக்கு நன்றி சொல்லாம பெண்டிங் வச்சிருக்கணும், கடைசி வரைக்கும் பெண்டிங் வச்சிருக்கணும். அதுக்காக பழி போடுங்கன்னு சொல்லல. நீங்க எடுத்த உடனே காவல்துறைக்கு நன்றி அப்படின்னா கூட்டம் நடந்து முடிகிற வரைக்கும் அந்த கூட்டம் சரியா நடந்தால் மட்டும்தான் காவல்துறைக்கு நன்றி. அப்ப பேச்சை முடிக்கும் போது கடைசி வார்த்தையாதான் காவல்துறைக்கு நன்றி அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இதெல்லாம் அடுத்தடுத்து தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நம்ம திமுக ஊடகங்கள் காட்டின மாதிரி நிறைய பேர் வந்து கியூஆர் கோடு இருந்தாதான் உள்ள விடுவாங்கன்னு தெரிஞ்சு வெளியில இருந்தாங்க. அந்த ஆர்வ கோளாறெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இவர்களாலேயே விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படும் போல இருக்கு. அதை இந்த தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும், நாம எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட பேச்சு வந்து சரியான தயாரிப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய சறுக்கல். ரெண்டு மாசத்துக்கு பிறகு போறீங்க ஒரு கூட்டத்துக்கு, ஒரு தலைவன் அரை மணி நேரமாவது பேசணுமா இல்லையா? இப்ப என்ன அந்த பிரச்சார கூட்டத்துல இறக்கி விட்டீங்கன்னா அந்த மொத்த கூட்டத்தையும் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சிருக்க என்னால முடியும். அப்ப விஜய் மாதிரி ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது தரவுகளோட போட்டு வெளுக்கணும். ஆனா விஜய் அவர்களோட பேச்சு அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து காலங்காலமா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அரைச்சமாவே விஜய் அவர்களும் திரும்ப அரைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அதே நேரத்துல என்ஆர் காங்கிரஸ புகழ்ந்த இவரு மத்திய bjp அரச புகழல, விமர்சிச்சார். ஒன்றிய அரசு எதுவும் செய்யல, போல வரல அப்படிங்கறத விமர்சிச்சாரு. இது வந்து ஒரு சாதாரண விமர்சனம். அதே மாதிரி புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தவறான தகவல் அப்படிங்கிறத விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. விஜய் அதாவது இந்த பொது விநியோக திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சிகப்பு அட்டைக்கு இப்ப இருபது கிலோ, மஞ்சள் அட்டைக்கு பத்து கிலோ அப்படின்னு இன்னைக்கு இலவச அரிசி முத கொண்டு புதுக்கோட்டையில புதுச்சேரியில கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் யாரோ தவறுதலா அவருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஓட்டையாயிடும். நீங்க பொது விநியோக திட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்கள்ல மட்டும்தான் இது விநியோகிக்கப்படுது. பாண்டிச்சேரியிலேயே இப்ப கொடுக்குறாங்க, இலவச அரிசிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியல அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயம். ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு பேசுறாரு அப்படிங்கிறப்ப பேச்சு அற்புதமா தயாரிக்கப்பட்டிருக்கணும். இன்னைக்கு அது பேசு பொருளா இருக்கணும். வழக்கமா பேசக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கான பேச்சு, அந்த சினிமா பாணிகளான பஞ்ச் டயலாக் பிளாஸ்ட் இந்த மாதிரியும் கூட இன்னைக்கு இல்லை. அதை தாண்டி பேச்சுல ஒண்ணுமே இல்லை. அதனால விஜயை தப்பா வழி நடத்துறாங்களோ, பேச்செல்லாம் சரியா தயாரிச்சு கொடுக்கலையோ, ஒரு சப்புன்னு நடந்து முடிஞ்ச மாதிரிதான் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கருத்துல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம்.